அதாவது அதுக்கப்புறம் அவங்க சொந்த கருத்துக்களை சொல்லி இருக்காங்க அவை எல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கிருக்கு அவை குறிப்பிலிருந்து அதோட முடிஞ்ச வச்சா சொன்னதையும் நீக்கிற வேண்டியதுதான் அதான் விதி நூற்றி எழுபத்தாறு ஒன்றின்படி சட்டமன்றம் ஆரம்பிக்கும் போதோ அல்லது இப்படி சட்டமன்றத்தில் நிகழ்வுகள் தொடங்கும் போதோ ஆளுநர் உரையின் போதோ முதலில் தமிழ் தாய் வாழ்த்து அடுத்து ஆளுநர் உரை நிறைவாக தேசிய கீதம் இதற்கு முன்னதாக மாண்புமிகு ஆளுநர் வந்த உடனே பேரவைத் தலைவரும் பேரவை முதன்மை செயலரும் அவரை வரவேற்று அங்கே வந்து காட் ஆஃப் ஆனர் கொடுக்கப்படுது அதில் முழுமையாட்டு தேசிய கீதம் இசைக்கப்படுகிறது தேசிய கீதம் இசைச்சு தான் அவங்கள கூட்டிகிட்டு வரோம் சட்டமன்றத்துக்குள்ளே வந்தவொடனே பேரவை மீதி நூற்றி எழுபத்தாறு ஒன்றின்படி தமிழ்த்தாய் வாழ்த்து ஆளுநர் உரை அவ்வளோதான் அதோடு முடிஞ்சது அப்ப இறுதிய ஆளுநர் அவர்களை அழைத்து நம்முடைய சட்டப்பேரவையினுடைய முதல் நாள் ஆளுநர் உரையுடன் தொடங்குவது மரபு பல மாநிலங்களில் இவ்வாறு இவர்கள் சில இப்படிப்பட்ட நிலை இப்படிப்பட்ட நிலைப்பாடை எடுக்கிறதா இருந்தால பல மாநிலங்களில் கூப்பிடுறதே இல்லை ஆளுநரை இப்போ தெலுங்கானாவில் சந்திரசேகர் அவர்கள் மாண்பு முதலமைச்சராக இருந்தாங்க தமிழிசை அம்மா அங்க கவர்னரா இருந்தாங்க கூப்பிடறதே கிடையாது இல்லை அது இங்கே மாண்பை மதிக்கக்கூடியவங்க சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க நம்முடைய மாண்புக்கு முதல்வர் அவர்கள் அதுதான் சொன்னேன் எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது கொள்கை சித்தாந்த ரீதியில் பல வேறுபாடுகள் இருந்தாலும் எதுவாக கடைபிடிக்கப்படும் மாண்பு சட்டம் என்ன சொல்கிறோம் அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆளுநரை அழைச்சி ஆளுநர் உரையாற்றி சொல்கிறாங்க அதை கடைப்பிடிக்கிறோம் அதுக்கு முறையாக போய் நானும் நம்ம சேகரட்டரியும் போய் அவங்கள போய் வரவேற்கிறோம் வரவங்க எழுதி கொடுக்குற உரை அப்ரூவ் பண்ணி தான் அதை பிரிண்ட் பண்ணியிருக்கு அதைத்தான் வாசிக்கிறாங்க அதில் வந்து எதமா எந்த விதமான உண்மைக்கு புறம்பான எந்த செய்தியும் இல்லை எந்த அரசையும் குறை கூறியும் அதில் எந்த வார்த்தையும் பயன்படுத்தப்படலை அப்படி நாகரிகமான உரையைத்தான் வாசிக்க சொல்லியிருக்கு அவங்க அதில் ஒரு பகுதியை முதல்ல வாத்துட்டு பிற கடைசி பக்கத்தை வாத்து நிறுத்திட்டாங்க பிரச்சனை இல்லை அதே தான் கேரள ஆளுநர் கடைசியில் நாலு வரியை வாத்துட்டு முடிச்சுட்டாங்க அது ஒரு அதுக்கப்புறம் அவை மாண்பு படியாது உட்கார்ந்து தேச்சை கீதம் பாடுவாராக இருக்கணும் இல்லை அதுக்கப்புறம் தன்னுடைய கருத்தை சொல்கிறாங்க இந்த பேரவை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பேரவை விதிப்படி நடத்துகிற சட்டமன்றம் இதில் அவங்க வந்து அந்த வரம்பை மாற்றியோ ரூலை மாற்றியோ சட்டமன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றியோ

நம்ம தமிழ்நாடு முழுதுமே முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம் நிறைவாக ஜனக நம்ம தேய்ச்சிதான் பாடுவோம் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டை விட சிறந்த நம்முடைய தேசப்பற்று உள்ளவர்களோ சுதந்திர போராட்டத்துக்கு தியாகம் பண்ணாமலாம் வேற எங்கே இருக்காங்க சொல்லுங்கள் நம்ம ஒரு நடைமுறையில் பண்ணிகிட்டு இருக்கிறோம் முதல்ல சிப்பாய் கழகம் வேலூரில் தமிழ்நாட்டில் தான் நடந்தது வேறு எந்த நாட்டிலையுமே நடந்தது இந்த வருஷம் நானும் நம்ம போகிறோம் கேளுங்க எதையும் நாங்கள் கண்டிப்பா ஏமா அது வந்து அரசு சம்பந்தப்பட்டதுமா அரசு முதலமைச்சர் அவங்க கீழே இருக்கக்கூடிய தான் அந்த ஆளுநர் உரையை தயார் பண்றது அது பொதுத்துறை மூலம் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொடுக்கப்பட்டு ஒப்புதல் வாங்குதெல்லாம் அரசு அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஆளுநர் உரை தான் வாசிக்கைக்கு வந்திருக்கு அதில் அவங்களுக்கு முன்பின் கா இருந்துன்னா நான் இந்த வார்த்தை சொன்னேன் இதில் நீங்கள் நீக்கலை அப்படின்னு சொல்லலாம குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஒன்றை சொன்னால் நீங்கள் ஆளுநர் உரை எனக்கு நீங்கள் தயாரித்து தந்தீங்க இந்த பகுதியெல்லாம் நான் நீக்க சொன்னேன் அதை நீங்கள் நீக்கலை அதனால் நான் கடைசி வரையே வாத்துட்டு போகிறேன் அல்லது முதல் வரியை வாழ்த்து நிறுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாட்டு எனக்கு இதில் எழுதியிருக்கிறது ஒன்றுமே எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னாக்கி எப்படி

பிரணாப் முகர்ஜி ஜனாதிபதியாக இருந்தாங்க இதே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்து எழுதி கொடுத்த உரையை ஒரு வரி விடாமல் வாசித்தாங்க ஒரு வார்த்தை மாறாமல் வாசித்தாங்க முர்ம அம்மாவும் வாசிக்காங்க இவங்களும் வாசித்திருக்கலாமா அதை கேளுங்க அப்படி நீங்கள் தானே தம்பி கேட்கணும் ஏன் இப்படி நடந்துக்கிடுது அப்படின்னு இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய கலாச்சாரம் இலக்கியம் பண்பாடு உள்ள நாடு ஸ்டேட்டு தமிழ்நாடு இங்கே ஒரு மரபு இருக்கு அதாவது மரபு எதுக்கு மீறணும்னு நான் கேட்கறேன் அப்படி தானே நடக்கு இப்போ நீங்கள் இதுக்கு அதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குன்னா நீங்களே சொல்லுங்களாம் ஆளுநர் உரை ஒப்புதல் பெற்று வாசிக்க சொல்லியிருக்கு கூப்பிட்டுருக்கு முறையாக அவங்கள வரவேற்று பந்தமன்றத்தில் கூப்பிட்டு வச்சு ஹை டி கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அதுக்கு மட்டும்தான் வரல அவங்க தான் படக்கும் இருக்கல அவங்க நடந்துகிட்டது முறையாண்டி நீங்களே பத்திரிகையில்தான் சொல்லணும் அதாவது நம்ம அதுக்கு மரபு மீறி சொல்லலை ஆளுநர் நீங்கள் இப்படி சொல்லிருக்கீங்களா நியாயமா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது பாரத பிரதமருடைய ஒரு நிதி இருக்குது பிஎம் கேர் ஃபண்டு அதில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு வாங்க ஐம்பதாயிரம் கோடி வாங்கிட்டு இன்னி தமிழ்நாட்டு மக்களுக்கு உடைய உணர்வு இருக்குது இதை ஆளுநர் உரையில் நம்ம யாரும் பேச முடியுமா ஆளுநரை கொண்டு வச்சுக்கிட்டு அதைத்தான் தான் சொல்கிறேன் இதே தான் நீங்களும் இந்த மரபை மீறி பேசக்கூடாதுங்க ஒரு இப்படி பேசுனா அது முறையில் இல்லையான்னு தான் சொல்லியிருக்கேன்

நம்ம இது என்னது தகவல் உரிமை சட்டத்துக்கு பதில் சொல்லியாச்சு பார்லிமெண்ட்லேயே நிதியமைச்சர் உட்பட எல்லோரும் பேசியிருக்காங்க நாங்கள் இதுக்கு பதில் சொல்ல அந்த பணம் பற்றி யாருக்கு பேக்கக்கூடாது அது தனி ஃபண்டுன்னு சொல்கிறாங்க அது யாருக்கெல்லாம்னு எங்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள் தான் கேட்டால் அந்த தனி ஃபண்டில் வாங்கி தரணும் பத்திரிகையாளர்கள் அதெல்லாம் நீ கேட்ப அதாவது அதே போல ஆளுநர் அந்த உரையில் இருக்கதை மீறி பேசுறது அவ்வளவு நீக்கப்படுகிறது அப்பாவு பேசுறது நீக்கப்படுகிறது